புது புது ட்ரெண்டிங் வீடியோக்களை பார்க்க நம்ம தமிழ் ட்ரெண்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை டச் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷன் வரும், அதை அழுத்திக்கோங்க. அப்போதான் நம்ம போடுற புது புது வீடியோக்கள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும்.
காஷ்மீரில் நடந்த துப்பாக்கி சூடு சம்பவம் ஒட்டுமொத்த இந்திய மக்களையும் மிக பெரும் அதிர்ச்சிக்குள்ளாக்கி இருக்கின்றது. இந்த சம்பவத்தில் 27 பேர் காலமாகி இருக்காங்க. இதனால் ஒட்டுமொத்த இந்திய மக்களுமே கொதித்து போயிருக்காங்க பாகிஸ்தானுக்கு எதிராக. பாகிஸ்தானை சேர்ந்த பாகிஸ்தானுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய நபர்கள் தான் இந்த சம்பவத்தை செஞ்சிருக்கானுங்க அப்படின்ற தகவல்கள் தற்போது வெளியாகி இருக்கின்றது. இப்படியாப்பட்ட ஒரு சூழ்நிலைகளை பார்த்தீங்கன்னா, அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அவர்கள் இந்திய பிரதமர் மோடி அவர்களுக்கு ஃபோன் போட்டு பேசியிருக்கக்கூடிய தகவல்களானது பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கின்றது. அப்படி என்ன நடந்தது இந்த சம்பவத்தில் அப்படின்றத பற்றி தெளிவாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த சம்பவத்தில் காலமானவர்களுடைய ஆன்மா சாந்தி அடையணும் அப்படின்ட்டு நினைக்கிறவங்க, இந்த சம்பவத்தில் ஈடுபட்ட அந்த பாவிகளுக்கு கடுமையான தண்டனை கிடைக்க வேண்டும் அப்படின்ட்டு நினைக்கிறவங்க இந்த வீடியோவை மறக்காம லைக் பண்ணுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். ஜம்மு காஷ்மீர் யூனியன் பிரதேசத்தில் பஹல்காம் அப்படின்ற ஒரு சுற்றுலா தலம் இருக்கின்றது. அங்கே தான் பார்த்தீங்கன்னா இந்த சம்பவம் நடந்தேறி இருக்கின்றது. 4 பேர் இந்த சம்பவத்தில் தொடர்புடையவன்கள் என்ற தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. 4 பேர் துப்பாக்கி சூடு நடத்தியதில் 27 பேர் காலமாகி இருக்காங்க. இந்த சம்பவம் ஏன் நடந்தது, எதற்காக நடந்தது அப்படின்ட்டுலாம் தெரியல. இருந்தாலும் காஷ்மீரை பிடிக்க வேண்டும் அப்படின்ற ஒரு நோக்கோடு இந்த சம்பவம் நடந்ததாக தற்போது தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. சரி, இந்த சம்பவத்துக்கு பிறகு இந்திய பிரதமர் மோடி அவர்களை அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அவர்கள் போன் செய்து நேரில் பேசியிருக்கிறார் இந்த சம்பவம் தொடர்பாக. அப்போது அவர் என்ன சொல்லியிருக்கிறார்னா, இந்த இக்கட்டான சூழல்ல இந்தியாவுக்கு ஆதரவாக நிற்பதாக சொன்னதோடு மட்டுமல்லாம இந்த தாக்குதலை பயங்கரமாக கண்டித்திருக்கிறார் ட்ரம்ப் அவர்கள். இந்த தாக்குதலுக்கு நீதி கிடைக்க தம்மால் முடிந்த உதவியை நிச்சயமாக செய்வேன் அப்படின்னுட்டு வாக்குறுதி கொடுத்திருக்கிறாரு. அது மட்டுமல்லாமல் அப்பாவி மக்கள் காலமானதை என்னால் ஏற்றுக்கொள்ள முடியலை, உங்களுக்கு என்ன உதவி வேண்டுமோ அதை செய்ய நான் தயாராக இருக்கேன் அப்படின்ற மாதிரி அவர் சொன்னது பார்த்தீங்கன்னா, பாகிஸ்தானுக்கு எதிராக இந்தியா போர் தொடுக்கும் அப்படின்ற ஒரு சூழலை ஏற்படுத்தியிருக்கின்றது என்பதை சொல்லியே ஆக வேண்டும். இதற்கு முன்னாடி கூட இப்படி ஒரு சம்பவம் புல்வாமா தாக்குதல் நடந்தது அல்லவா? அதன் பிறகு பாகிஸ்தானுக்குள்ளார நுழைந்து இந்திய விமானப்படை அதிரடி தாக்குதல் நடத்தினாங்க. அந்த மாதிரியான ஒரு சம்பவம் மீண்டும் நடக்கும். அதிபர் ட்ரம்ப் அவர்கள் போன் செய்த பிறகு என்ன நடக்கப் போகின்றது அப்படின்றத நாம் பொறுத்திருந்து தான் பார்க்கணும். நிச்சயம் இந்த சம்பவத்துக்கு பதிலடி கிடைக்கும் அப்படின்ற தகவல்கள் தான் தற்போது வெளியாகி இருக்கின்றது.
பாகிஸ்தானை சேர்ந்தவர்கள் நடத்திய இந்த தாக்குதலால் ஒட்டுமொத்த மக்களும் கொதித்து போயிருக்கக்கூடிய நிலையில அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அவர்கள் இந்தியாவுக்கு ஆதரவாக இந்தியா பக்கம் நிற்பது, அடுத்து இந்த சம்பவத்திற்கு நிச்சயமாக தகுந்த தாக்குதல் நடத்த இந்திய இராணுவ படையும் தயாராக இருக்கின்றது அப்படின்ற ஒரு தகவலும் வெளியாகி இருக்கின்றது. அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அவர்கள் ஆதரவு கொடுத்திருப்பதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த சம்பவத்துக்கு சரியான தாக்குதல் நடத்த வேண்டும் அப்படின்ற நினைக்கிறவங்க உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க.